Vijay T V தொகுப்பாளினியான பிரியங்கா கடந்த மாதம் திடீரென தனது திருமணத்தை அறிவித்து ரசிகர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தினார். பெரிதாக எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் எங்கள் திருமணம் எளிமையாக முடிந்தது என கூறி தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் புதிய கணவர் டிஜே வசியுடன் இணைந்த புகைப்படங்களை பகிர்ந்திருந்தார். இதனால் அவரை பின்தொடரும் ரசிகர்கள் இது எப்படி திடீரென நடந்தது என்ற நிலைக்கு சென்றனர். இதன் பின்னர் அவருடைய திருமணம் தொடர்பான பல செய்திகள் சமூக வலைதளங்களில் பரவ ஆரம்பித்தன. இதற்கு எதிராகவே பிரியங்கா சில தினங்களுக்கு முன்பு உங்க வாய் உங்க உருட்டு என்ற ஹேஷ்டேக்குடன் வாயை மூடியபடி இருக்கும் புகைப்படத்தை பதிவிட்டிருந்தார். இந்நிலையில் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தன் காலில் அடிபட்ட காயத்துடன் ஒரு செல்ஃபி புகைப்படத்தினை பகிர்ந்துள்ளார். இதில் அவரது இடது கால் பகுதியில் மோசமான வீக்கம் தென்படுகிறது. அந்த போட்டோவுடன் fracture said pause I said pose என்ற பதிவினையும் பகிர்ந்துள்ளார். பிரியங்காவின் இந்த புகைப்படத்தை பார்த்த ரசிகர்கள் அதிர்ச்சியுடன் உடல்நிலை குறித்து கவலைப்பட தொடங்கியுள்ளனர்.